ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூம் மீட்டிங்கில் 500 மணி நேரம், அதாவது 3 வருடங்கள் 7 மாதங்கள் முடித்து 500 மணி நேரம் நம்ம கடந்து அதற்கு மேலே இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி ஸ்ரீ நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம், அதில் 83வது தசகம் பௌண்ட்ரக வதம். பௌண்ட்ரக வதம் மட்டுமில்லை, இதில் 4 கதைகள் சொல்லப்படுகின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தத்துவத்தை விளக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பௌண்ட்ரக வதக த்விவிதவதக ச த்விவிதவதம் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றது. அது மட்டுமல்ல, காசிமன்னனுடைய மகனான சுதக்ஷிணன் அவன் என்ன செய்தான் அப்படிங்கிறதும், அதற்கடுத்ததாக வேறு ஒரு அரசன், இப்படி 4 கதைகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலத்தில் நம்ம பார்த்துருப்போம், ஒவ்வொரு காலத்துலையும் இது நடக்கிறது, அந்த காலத்திலையும் நடந்திருக்கு. இப்போ ரீசண்டாக பார்க்கச்சே சில பேர் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவா உண்டு. என்னையே சேவியுங்கள். உதாரணத்திற்கு ஒருத்தர் மட்டும் சொல்ற, கல்கி பகவான் அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிண்டவர். இந்த யார் தன்னைத்தானே பகவான் பகவான் சொல்லிக்கிறாளோ அவர்களெல்லாம் அந்த எப்படி ஒரு வெள்ளம் வரும்போது இருக்கிற சின்ன சின்ன கூழாங்கற்கள் எல்லாம் அடித்து கொண்டு செல்லுமோ அந்த மாதிரி சென்று விடுகிறார்கள். அவ்வளவுதான். இதுல நானே பகவான்னு சொல்லிண்டா பரவாயில்ல, நானே நீதான் நீதான் நான் தான் அப்படின்னு சொல்றவன் தான் பௌண்ட்ரக வாசுதேவன். புண்டரீகன் வாசுதேவன் இரண்டையும் சேர்த்து தன் பேர்ல பௌண்ட்ரக வாசுதேவன் அப்படின்னு ஒரு அரசன் இருந்தான். இவன் சாட்சாத்து நாராயணன் நான் தான். இந்த வேஷம் போடுறவா எல்லாம் என்ன பண்ணுவான்னா, இப்போ நீங்க பார்த்துருப்பீள், சிவாஜி மாதிரி வேஷம் போட்டுட்டு வரவா, எம்ஜிஆர் மாதிரி, கருணாநிதி மாதிரி, இப்படியெல்லாம் வேஷம் போட்டுட்டு வரவ நாம பார்க்குறோம். ரஜினிகாந்த் மாதிரி, கமலஹாசன் மாதிரி, அவெல்லாம் எப்படி பண்ணிப்பான்னா, தன்னைத்தானே ஷர்ட்டு போட்டுக்கிறதுலேருந்து, தலையை வாரிக்கிறதுலேருந்து, அவள் போட்டிருக்கிற மணி மாலைகள் போட்டிருக்கிறதுலேருந்து, கையில் வாட்சி கட்டிக்கிறதுலேருந்து எல்லாம் அப்படியே தானே அவனை போல அப்படின்னு. இது ஒரிஜினல் கிடையாது, இது டூப்ளிகேட் தான். அதில் போடுற பல விதங்களும் டூப்ளிகேட்டாக தான் இருக்கும். ஏன்னா ஏன் டூப்ளிகேட்னா, ஒரிஜினல் வேற மாதிரி இருக்கும், டூப்ளிகேட் பல்லிழிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள் இதற்கெல்லாம் உதாரணமாக முன்னாடியே தெரியும். நம்ம எந்த கதை இப்போ நடக்கிறது, எந்த விஷயம் இப்போ நடக்கிறது அப்படின்னாலுமே இதற்கு உதாரணம் ராமாயண மகாபாரதத்தில் இருக்கு, ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கு.
எல்லாமே முன்னாடி நடந்திருக்கு. இப்போ நடக்கிறது எல்லாமே, அதாவது அடிக்கடி நான் சொல்வது உண்டு, நோ இன்வென்ஷன்ஸ் ஒன்லி டிஸ்கவரிஸ் தான். இன்வென்ஷன் அப்படின்னா பகவானால் செய்யப்பட்டதான் இன்வென்ஷன். They have invented அப்படின்னு சொல்கிறாங்க. நத்திங் பீயிங் இன்வென்டட், எதுவுமே இன்வென்ட் செய்யப்படுவதில்லை, எல்லாமே டிஸ்கவர்டு தான். அந்த மாதிரி இந்த கோகுலத்தில் என்ன பண்ணினான் பலராமன், கொஞ்ச நாளைக்கு கோபஸ்திரீகளோட அந்த கோகுலத்திலே இருந்தபோது நடந்த விஷயங்கள். அந்த சமயத்தில் பலராமன் அங்கே இருக்கச்சே ஒரு பௌண்டரக வாசுதேவன் தானே தன்னைத்தானே சாட்சாத் பரமபிரம்மமாக, அதாவது நாராயணனாக, ஸ்ரீமன் நாராயணனாக நினைத்து கொண்டிருந்தவன் எல்லாத்தையும் பொறுத்து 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 பார்த்துட்டு கடைசியில் அவனுடைய காலம் இறுதிக்கு வர வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை வரச்சு, நான் அந்த நாராயணனே எதுக்குறேன், நான் தானே நாராயணன், நீ என்ன எனக்கு டூப்ளிகேட்டா வந்திருக்கேன்னு ஒரு ஓலை அனுப்புறானாம். அதை பற்றி தான் இதை ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி ஆரம்பிக்கிறார். ஹே கிருஷ்ணா, உனக்கே தூது விடுறாவன், நீயோ ஒரு தூதன், நீ பல பேருக்கு தூது சென்றவன், பாண்டவர்களுக்கு தூது சென்றவன், பலவிதமாக தூதை நீ நடத்தியவன், உனக்கே ஒரு தூது அனுப்பி நான் தான் ஒரிஜினல்னு உன்கிட்டே சொல்றானே, என்ன கிருஷ்ணா இது அப்படின்னு சிரிச்சுண்டே இந்த தசகத்தை பண்றாரா. இந்த தசகம் தேவ மனோகரி அப்படிங்கிற ராகத்துல ஏற்றப்பட்டதாக இருக்கிறது. பௌண்ட்ரக வதம். ராமேத கோகுலகதே, ராமேத அதாவது பலராமன், கோகுலகதே பிரமதா பிரசக்தே ஹூதா அனுபேத யமுனாதமனே மதாந்தே ஸ்வைரம் சமாரம் அதிசேவக வாதமூட்டோ தூதம் ஞயந்த தவ பௌண்ட்ரக வாசுதேவஹா. அதாவது பலராமன் என்ன பண்ணிட்டு இருக்கான், கோகுலத்திலே அவனுக்கு இப்பதான் டைம் கிடைச்சிருக்கு. இவ்வளவு நாழி கிருஷ்ணனோட இருந்து இருந்து கிருஷ்ணன் துவாரகைக்கு போயிட்டா, அப்பா ஒரு நிழலாகத்தானே இது வரைக்கும் இருந்திருக்கான். நம்ம பார்த்தோம்னா இந்த அமைச்சர்கள் பின்னாடியெல்லாம் போகச்சு பின்னாடியே ரெண்டு பேர் வருவா, கடைசி வரைக்கும் பேச விடவே மாட்டா இவா. அவன் எப்போ பேசுவான்? அவர்கள் வெளியில் சென்ற போது நான் தான் இங்க வா, எல்லாமே நான் தான், இப்போ என்கிட்ட சொல்லு. இதை எங்க பார்க்கலான்னா மெயினா இந்த திரைத்துறையில் இருக்கிறவர்கள் அவர்கள்ட்ட கதை கேட்க போனா இந்த கதை சொல்பவர்கள் போறாங்க இல்லையா, டைரக்டர் மற்றவர்களோ, சார் உள்ள இருக்காரு, நீ என்கிட்ட கதை சொல்லு நான் போய் சொல்றேன் அப்படின்னு தன்னைத்தானே ஒரு நடிகராக நினைத்து கொண்டு எல்லாத்தையும் ஒரு டைரக்டராக நினைத்து எல்லாத்தையும் நீ என்கிட்ட சொல்லு நான் போய் சொல்றேன்னு நினைப்பான் இல்லையா. அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில பலராமன் என்ன பண்ணிருக்கான், வாசுதேவன் அங்கே கிளம்பிட்டான்.
துவாரகையில். அதனால இங்கே யமுனை நதிக்கரையில் இப்பதான் ஃப்ரீயா இருக்கு, கோபிகர்களோட கோபஸ்திரீகளோட விளையாடி கொண்டிருக்கிறான். மதம் பிடித்ததாக அப்படின்னு சாதிக்கிறார். மதத்திலே மெய்மறந்து அந்த விளையாடி கொண்டிருக்கிற போது இவன் என்ன பண்றான், அது யாரா இருந்தாலுமே மனித சக்தி அப்படின்னு வர்ற போது மனிதனாக மாறிவிடும். இது வந்து ராமாவதாரத்துல நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். நான் மனிதன் தானே அப்படின்னு ராமன் பல இடத்துல சொல்லுவார். இந்த கிருஷ்ணாவதாரத்துல கிருஷ்ணன் மட்டும் நான் மனிதனே இல்லை, என்கிட்ட சக்கரம் இருக்குன்னு ஒவ்வொரு இடத்துலையும் நிரூபிக்கிறார். இது சக்கரம் அல்ல, இது சக்கர ஆயுதம் அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் நிரூபிக்கிறார் கிருஷ்ணன். அது இந்த தசகத்திலையும் நிரூபிக்கிறார். இந்த பௌண்டரக வாசுதேவன் அப்படிங்கிறவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், இந்த பக்கம் பலராமனுடைய விசேஷம் போனிட்டு இருக்கு. பலராமன் இங்க கோகுலத்திலே கோபஸ்திரீகளோட சந்தோஷமா இருக்கான். அந்த சமயத்துல யமுனை நதி கொஞ்சம் காஞ்சி போய் ஒரு ஆறாக அந்த பக்கம் ஓடிட்டு இருக்கான். பிரவாகம் எடுத்து ஓடல, ஒரு ஆறாக அந்த பக்கம் ஓடிட்டு இருக்கு. இவனுடைய ஒரு 4-5 பேர் கூட இருக்குச்சே இந்த யமுனை நதியை கூப்பிடுறான், இந்த பக்கமாவா இந்த பக்கமாவா அப்படின்னுட்டு. அந்த தன்னிஷ்டம் போல ஓடிக்கொண்டிருக்கிறதே, இது தன்னிஷ்டத்திற்கு வரவே இல்லையே அப்படின்னு இவனுக்கு ஒரு ஆதங்கம். யாருக்கு? பலராமனுக்கு. அதை கடிந்து கொண்டு தாம் பக்கம் இழுக்கிறானா, இழுத்து தன் வசம் அதை ஆக்கி கொண்டு அதை டைவர்ட் பண்ணி விடுறான் அப்படிங்கிறார் இவர். சமாரமதி, அந்த தன்னிஷ்டம் போல அதை டைவர்ட் பண்ணி விடுறான் அப்படின்னு. ஏதாவது அந்தந்த சமயத்தில் அந்த சினிமாவில் காட்டுவா இல்லை, இவன் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா, அவன் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா, ஒரு 2 நிமிஷம் அங்கே காமிச்சிட்டு இங்கே ஹீரோ கிட்ட வர்றது. அந்த மாதிரியாக இவர் வந்து இந்த பிரஸ்தாபிக்கிறார். இந்த பௌண்டரக வதத்தை சொல்ல வந்த ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி இதையும் சொல்றார். கோபிகைகளோடு பகவான் பலராமன் லீலா வினோதங்கள் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது இதை பாகவதமும் சாதிக்கிறது பாருங்கோ. காமம் விகிருத்திய சலிலாத்து உத்தீர்ணாய அசித அம்பரே பூஷணானி மகா அர்ஹாணி ததௌ காந்திஹி சு பாம் ஸ்ரஜம். அதாவது பலராமன் முழுவதுமாக யமுனையிலே தன்னைத்தானே மூழ்கி கொண்டு விட்டான் அப்படிங்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் காந்தி, அதாவது காடஸ் வந்து தேவதை காந்தி அவனுக்கு பூரணமான ஆடைகளை எல்லாம் கொடுத்தது, ஆபரணங்களை எல்லாம் கொடுத்தது, நெக்லஸ் போன்ற அந்த கழுத்திலே அடியக்கூடிய குண்டலங்கள் போன்ற அனைத்தையும் கொடுத்தது. காந்தி சுபாம் ஸ்ரஜம் அனைத்தையும் கொடுத்தது அப்படின்னு சாதிக்கிறார். இப்படி இது பாகவதத்திலையும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதைத்தான் இங்கே இவர் எடுத்து கையாண்டிருக்கார் நம்முடைய நாராயண பட்டத்திரி. அது அந்த சமயத்திலே இந்த பௌண்டரக வாசுதேவன் அப்படின்ற பௌண்டரக வாசுதேவகா, இந்த பலராமனே இப்படி கோபஸ்திரிகளோடு இருக்குச்சே, மயங்கி இருக்குச்சே, பௌண்டரக வாசுதேவன் எப்பயுமே இந்த ஜால்ராக்கள்னு சொல்லுவா இல்லையா, புகழ் பேச்சால் மயங்கக்கூடியவர்கள். இங்க சாதாரணமா சொல்லுவாங்க, சார் நீங்க இவ்வளோ நாளா கிட்டத்தட்ட 15 வருஷமா இந்த கட்சியில இருக்கே, உங்களுக்கு இல்லாத செல்வாக்கா நீங்க எம்எல்ஏவை நில்லுங்கோ அப்படின்னு, நீங்க நின்னா நீங்க தான் ஜெயிப்பள் அப்படின்னுவா. அதை கேட்டு இவனுக்கு ஏறிடும். இங்க போய் தன்னுடைய மேலிடத்துல சொல்லச்சே அவளுக்கு தெரியும் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு, கோபம் வந்துடும். அந்த சமயத்துல கீழே இருக்கிறவாள் என்ன சொல்லுவா, இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தாச்சு, நீங்க தனியா நில்லுங்கோ அப்படின்னுவா. தனியா நின்னா என்ன ஆகும்? சுயேட்சையா நின்னா அந்த நிற்கிற வரைக்கும் தெரியாது. ஏன்னா அந்த மமதை வந்து மலை தலைக்கு ஏறிடுறது இல்லையா? அந்த மாதிரி இந்த சேவகர் கீழே இருக்கிறவங்க இந்த மந்திரிமார்கள்லாம் அவர்களுடைய பேச்சை கேட்டு யாரு புகழ் பேச்சினால் மெய் மறந்து போயிடுறானாம் இந்த பௌண்டரக வாசுதேவன். மெய் மறந்ததோடு இல்லை, இவன் எப்பயுமே கிருஷ்ணனை பார்த்து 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 நான் தான் அவதாரம், நான் தான் அவதாரம் சொல்லிட்டு இருக்கானே, இப்போ அவன் எல்லா இடத்துலையும் புகழ் அதிகமாயிண்டே இருக்கே கிருஷ்ணன் பேர்ல அப்படின்னு இவனுக்கு ஒரு எரிச்சல். அந்த எரிச்சலின் காரணமாக அந்த புகழை இவன் கேட்கிறான். காதால கேட்கிற போது கிருஷ்ணனுடைய புகழ் வளர்ந்து வருகிறது. இப்போ என்ன ஆயிடும்? எல்லாரும் இந்த குருவி கதையா அந்த பக்கமே போயின்னு இருக்காளே, நான் தான் வாசுதேவன்னால இவன் அந்த வாசுதேவன் கிட்டேயே போட்டி போடுறான். ஒரு ஓலை அனுப்புறான். எது? தூதனை அழைத்து தூதுக்கு அனுப்புறான். நான் தான் இந்த உலகத்திலே சாட்சாத் நாராயணன், நான் தான் அவதாரம் செய்திருக்கேன், நான் தான் அவன், அதனால நீ வந்து பரிகசிக்கப்படுவாய் அப்படின்னு எல்லாரையும் விட்டு விடு, என்னிடம் சரணடைந்து விடுன்னு இவன் சொல்றான். பகவான் ரொம்ப பக்தன், யார் கூட்டாலும் சரணடைந்து விடக்கூடியவன். எப்படி? அந்த பக்திக்கு சரணாகதி அடையக்கூடியவன் பகவான். அவனிடம் நாம் சரணாகதி அடைந்தார். இதை பட்டத்ரி விவரிக்கிறார் பாருங்க. இரண்டாவது ஸ்லோகமாக வருது. நாராயணோ ஹமவதீர்ண இகாம்சி பூமௌ தத்சே கில துவம் அபி மாமக லக்ஷணானி உஸ்ருஜ்ய தானி சரணம் விரஜமா இதி துவாம் தூதோ ஜகாத சகலை சகித சபாயாம். அதாவது சாட்சாத் நாராயணனான நான், யாரு? நாராயண அகம் பூமௌ, நான் தான் இந்த பூமியிலே திரு அவதாரம் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிற, அவதீர்ணக உஸ்மி, நான் தான் திரு அவதாரம் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறார். நம்ம பெரியவெல்லாம் சொல்லச்சே சொல்லுவா, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லச்சே அந்த ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லணும். அது பெரியவாளுக்கு யாருக்காவது சொல்லச்சே, பகவானுக்கு சொல்லச்சே அவதார தினம் அப்படின்னு சொல்லணும். அது அவனுக்கு மட்டுமே உரித்தது. சில எல்லாம் சில இப்போ இங்கிலீஷ்லேயே அந்த மாதிரிலாம் இருக்குது, தமிழ்லையும் பல வேர்டிங்ஸ் இருக்குது. செப்பினான், பகன்றான், இயன், இக சொன்னான், பேசினான், இது ஒன்னொன்னுத்துக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆனால் யாருக்கு பலது தெரியவே தெரியாது. எல்லாத்தையும் ஒரே சமயம் இல்லாமல் அவன் என்னென்ன மாதிரி சொல்கிறான் பத்தியா அப்படி எல்லாத்தையும் சொல்லிடுவான். செப்புதல் வேற, சொல்லுதல் வேற, மொழிதல் வேற, இயம்புதல் வேற, இப்படியெல்லாம் இருக்கச்சே இந்த நாராயணனே நான் தான், நான் திரு அவதாரம் செஞ்சிருக்கேன் நீயும் எனது லட்சணங்களை தரிச்சிருக்காய். எப்படி சொல்றான்? இது டூப்ளிகேட்டு, அது ஒரிஜினல். இந்த டூப்ளிகேட்டு ஒரிஜினலை பார்த்து சொல்றது, நீ என்னுடைய லட்சணங்களை தரித்து கொண்டிருக்கிறாய். என்னென்ன லட்சணங்கள்னு பின்னாடி சொல்ல போறார் பட்டத்திரி. அதனால நீ என்ன பண்ணு, மரியாதையா நீ பாட்டுக்கு உன்னுடைய புகழ் அதிகமாயிண்டே இருக்கு, என்னால தாங்க முடியல. உன்னுடைய புகழ் அதிகமானா என்னால தாங்க முடியுமா? எனக்கு அது கடுப்பா இருக்கு. அதனால இவன் எப்படிப்பட்டவனா, ஒரு குழந்தை மாதிரியா. இந்த இங்கிலீஷ்ல வார்த்தை உண்டு, சைல்ட் லைக் சைல்டிஷ் அப்படின்னு. பல பேர் இந்த சைல்டிஷ் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவா. எந்த மாதிரி உபயோகப்படுத்துவான்னா, சைல்டு லைக் அப்படிங்கிற இடத்துல சைல்டிஷ் அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்துவா. சைல்டிஷ்ங்கிறதா மீனிங் வேற, சைல்டு லைக் குழந்தைத்தனமான அப்படின்னு, ரொம்ப சைல்டிஷாக இருக்காம அவன் அப்படின்னு சொல்லுவா. சைல்டு லைக் தான் குழந்தைத்தனமான, சைல்டிஷ்னா வேற மீனிங். அந்த மாதிரி இவன் என்ன சொல்றான், நான் தான் ஒரிஜினல், நீ வந்து டூப்ளிகேட், நீ என்கிட்ட சரணம் அடைஞ்சிருன்னு தூதனை அனுப்புறானாம். எல்லாவற்றையும் விட்டு விட்டு இப்போ இருக்கிற அத்தனையும் நீ விட்டுடணும், விட்டுட்டு மாம் சரணம் பிரஜ, நீ என்னை சரணமடைவாயாக என்று தூதன் கிட்ட சொல்லி அனுப்புறானா. இந்த தூதன், தூது வந்தவன் பகவான் வந்து தன்னுடைய மந்திரிமார்களோட சபையில உட்கார்ந்துருக்கான். இந்த சபையில உட்கார்ந்துருக்குச்சே இந்த தூதன் வந்த விஷயத்தை சொல்றான். முதல்ல எல்லாரும் பேசாம இருந்தாளாம். அவன் சொல்றானா, கடைசியில சொல்லச்சே, நான் தான் நாராயணன் என்று என்னுடைய அரசன் சொல்கிறான், ராஜா சொல்கிறான். அதனால் கிருஷ்ணா நீ சரணமடைந்து விடு, சரணமடைவாயாக அப்படின்னு சொல்லிச்சு. எல்லாருக்கும் சிரிக்கிறாளாம். அவளுக்கு கூடயே கிருஷ்ணன் தினந்தோறும் செய்யக்கூடிய லீலைகள் அவளுக்கு தெரியும். அந்த பௌண்டரக வாசுதேவன் என்னென்னலாம் குழந்தைத்தனமா பேசுறான், எப்படியெல்லாம் அவனுடைய சகாக்களோடு அவன் சிரித்து கொண்டு பேசிக்கொண்டு திரிகிறான் அப்படிங்கிறது இவர்களெல்லாம் கேட்டுக்கொண்டது. அப்படிப்பட்டதுனால இவளெல்லாம் பரிகசிக்கப்படுகிறார்கள். சகலைஹி ஹஸ்திஹி ஹசிதஹா அப்படிங்கிறார். எல்லாரும் சிரிக்கிறாளாம். அடுத்த பாசுரமாக இவர்கள் வந்து இவன் சரின்னு பார்க்குறான். கிருஷ்ணன் வந்து எல்லாரையும் இல்லை இல்லை அப்படிலாம் செய்யக்கூடாது, ஒரு தூதன் வந்தான்னா தூதனை வந்து நாம் வந்து மரியாதையாக நடத்தணும். எப்படி பாருங்க, சிரிக்கிற போது விட்டுட்டான், நீ சிரிக்கிற வரைக்கும் சிரிச்சு முடிச்சிடுன்னு. சிரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தன்னுடைய சகாக்கள்கிட்ட சொன்னாலும் இல்லை இல்லை நம்ம அதெல்லாம் மரியாதையாக அந்த தூதனை நடத்தணும், இந்த மாதிரி சிரிக்கப்படாது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கலந்து ஆலோசிக்கிறான். அவன் சொல்கிறான், இது சின்ன பையன், இவனை போய் விட்டு வைக்கிறது எல்லாமே தப்பு. இன்னைக்கு இந்த மாதிரி தூதனை அனுப்பிச்சவன் நாளைக்கு வேற ஏதாவது வேலை பண்ணுவான், இதெல்லாம் விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று என்னமோ அவ சொல்றத தான் கேட்டுக்கிற மாதிரி. ஏன்னா பகவான் எப்பயுமே தான் ஒரு முடிவை எடுத்துருவான்.
முடிவு எடுத்துட்டு பக்தன் என்ன சொல்றான், தன்னுடைய குரு கிட்டேயே போய் குரு என்ன சொல்றான்னு அவருடைய வாயால வாங்குறது. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், சாந்திபீனி ரிஷி மற்றவாளெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்த கூட இருக்கிறவாள்லாம் சொல்றாளா, இந்த மாதிரி நாம் வந்து இதை செய்யறது தான் நல்லது, அவனை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு. அப்படியா, சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது, என்ன பண்ணினான் கிருஷ்ணன் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். இதற்கு முன்னாடி இவன் எப்படிப்பட்டவன்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது பாருங்க. அதாவது இந்த பௌண்டரக வாசுதேவன் தூதம் ச பிராகிணான் மந்தஹ, மந்தன்னு தெரியும், சனிக்கு தான் பேரு மந்தன் அப்படின்னு. அதே வார்த்தை தான் பிராகிணான் மந்தஹ கிருஷ்ணாக அவ்யக வர்த்மனே துவாரகாயாம் யதா பாலவ் நிருப்போ. அவன் அந்த அரசன் பாலவ், ரொம்ப குழந்தைத்தனமானவன். பாலகிருத்தோ அபூதஹ அபூதஹ, அவன் என்ன பண்றான், குழந்தைத்தனமாக இருக்கக்கூடியவன் குழந்தைத்தனமான காரியங்களையும் செய்கிறான். அதனால் என்னது அபூத, மூளை வளர்ச்சி, அபூதகான மூளை வளர்ச்சி இல்லாத, அதுக்கு நிறைய சொல்லலாம். அன்இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறதுக்கு, இன்டெலிஜென்ட்டுக்கு அன்இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்றான், கோழைத்தனமான மந்தத்தனமான அப்படின்னு. அப்போ இன்டெலிஜென்ட்டுக்கு ஆப்போசிட்டு அன்இன்டெலிஜென்ட்டானா அது கிடையாது. அன்இன்டெலிஜென்ட் அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னா, இவனுக்கு அறிவு இருக்கு, அந்த அறிவை சரியாக உபயோகப்படுத்தாதவன் அப்படிங்கிறது தான் பேரு அன்இன்டெலிஜென்ட். அதுக்கு தான் அபுதஹா அப்படின்னு சொல்றார். மூளை வளர்ச்சி இல்லாதவனாக இந்த பௌண்டரக வாசுதேவன் ஒரு தூதனை பகவானிடம் அனுப்புகிறான் அப்படின்னு சாதிக்கிறார். இந்த தூதன் வந்து சென்ற பிறகு, அந்த தூது சென்ற பிறகு இவன் என்ன பண்றான் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். தூதே அத யாதவதி யாதவ சைனிகஸ்துவம் யாதோ ததர்ஷித வபுஹு கில பௌண்ட்ரகீயம் தாபேன வக்ஷசி கிருதாங்கமனல்பமூல்ய ஸ்ரீகௌஸ்துபம் மகரகுண்டல பீதச்சேலம். அதாவது இவன் எப்படிப்பட்டவனான், கிருஷ்ணன் மாதிரியே ஒரு அழகான மயில் தொகை வச்சிருக்கான், கிருஷ்ணன் மாதிரியே விலையுயர்ந்த ரத்னாபரணங்களை அணிஞ்சிருக்கான், கிருஷ்ணன் மாதிரியே கௌஸ்துபமணி அணிஞ்சிருக்கான், மகர குண்டலங்கள் அணிஞ்சிருக்கான், இடுப்புல கட்டிருக்கிற மஞ்சள் ஆடை அப்படிங்கிறார். மிக அழகான, அவன் பகவான் உடுத்திருக்கிறது வேற, இவன் உடுத்திருக்கிறது வேற. இப்ப நாமளே கிட்டத்தட்ட சாதாரணமாக இந்த ஆடை போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பீதாம்பரம்னு சொல்லுவோன்னு. அந்த பீதாம்பரம் போய் கேட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8,000 ரூபா மினிமம் ஆகும். அதே மாதிரி டூப்ளிகேட் வச்சிருப்பான். ஆனால் என்ன ஆகும்னா இந்த டூப்ளிகேட்டு நகைகள் மாதிரி கொஞ்சம் மஞ்சள் ஓவராக இருக்கும், அதில் பார்த்துருப்பேன். அதை வாங்கிட்டு வந்து ரொம்ப தூரத்துலேருந்து பார்த்தா தெரியாது. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து அப்படின்னு பழமொழியில் ஒரு இது வருது இல்லையா? அந்த மாதிரி அந்த வான்கோழி தானே மயில்னு நினைச்சுக்குமா, அதே மயில் மாதிரி ஆடுமா. மேகங்கள் புடைசூழ வரைச்சே அந்த மயில் ஆடுறதை பார்த்துட்டு ஓ மேகங்கள் வரைச்சே தானும் ஆடணும் அப்படின்னு மயில் மோர தன்னை நினைத்து கொண்டு அதுவும் ஆடுமா. அந்த மாதிரி காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து அந்த மாதிரி இவன் என்ன பண்ணினான் அதை சொல்றார். இந்த தூதன் சென்றதும் யாதவ சேனைகளோடு பகவான் புறப்பட்டானா. யாதவ சைனிகைஹி யாதக யாதவ சேனைகளோடு இங்க போறான். அங்க போய் பார்த்தாதான் தெரியுது அவன் யாருன்னு. மார்ல சூடு வச்சிருக்கானாம். சூடு வைத்த அடையாளங்களோடு வக்ஷசி தாபேன கிருத்தாக்ஞம், அதாவது இந்த மார்ல சூடு வைத்திருக்கிறான், மகாலட்சுமியை வைத்துண்டில்லை. இது ஒரிஜினல் விலை உயர்ந்த ரத்தனங்கள் அணிச்சிருக்கான். ஆனா அது அரசன் இல்லையா? ஆனால் ஸ்ரீ கௌஸ்துபம் மாதிரி ஒன்ன வச்சிருக்கான், மகர குண்டலங்களை அணிஞ்சிருக்கான், மஞ்சள் ஆடை அணிஞ்சிருக்கான். ஏன்னா பீதாம்பரம், பகவானுடைய பீதாம்பரம்ங்கிறது வேற யாருக்கு கிடைக்கும்? யாருக்கும் கிடையாது. டூப்ளிகேட்டா பார்த்தான், இதை வேற யாருமே அணியல. இந்த காலத்துல ஒரு விஷயம், அந்த காலத்துல இந்த நாதஸ்வரக்காரர்கள்லாம் இருந்தா நம்ம பார்த்துருப்போம். இந்த காலத்துலயும் சில பேர் இருக்கா அந்த மாதிரி நாதஸ்வரக்காரர்கள்லாம். என்னாச்சு, ரொம்ப அதாவது வித்வான்கள் அப்படின்னு சொல்றவாள்லாம் ரொம்ப பரம்பரை பரம்பரையா நல்லா வாசிக்கக்கூடியவர்கள், வித்வான்கள். அந்த அவார்டு வாங்கினான்னு சொல்லுவா இல்லையா, இப்போ ஜனாதிபதி கிட்ட இருந்து பெரிய பெரிய இடத்துல இருந்து அவார்டு வாங்கி அந்த மாதிரி இருக்க நாதஸ்வரக்காரர்கள் என்ன பண்ணினாலாம், தன்னுடைய நாதஸ்வரத்திலே தன்னுடைய பவிஷை காட்டுறதுக்கு, என்னதான் பட்டாடைகள் அணிந்தாலும் அந்த பவிஷை காட்டணும்னா நாதஸ்வரத்தில் என்ன பண்ணா, இவ இந்த தங்கத்தால இது செஞ்சு போட, நம்ம உட்டியானம் போட்டுக்கிற மாதிரி அந்த நாதஸ்வரத்துக்கு முன்னையும் முன்னையும் தங்கத்தால போடுறது, அந்த தொங்கக்கூடிய ஜரிகைகள் எல்லாமே ரொம்ப விலை உயர்ந்த சரங்களால செஞ்சு போட்டிருந்தாளாம். போட்ட உடனே என்ன ஆச்சு, இவாளுக்கு அந்த தன்னுடைய பவிஷை காம்பீரியத்தை ஆடம்பரத்தை காட்டணும் அப்படிங்கிறது உண்மையாகவே இவர்கள்ட்ட வித்வத் இருந்து அந்த வித்வத்தினால் வரக்கூடிய பரிசை மற்றவர்களுக்கு காட்டணும்னு. ஆனால் இது இல்லாம வித்வத்து குறைஞ்சும் இருந்து அவர்களுக்கு பணம் இருப்பவர்களும் என்ன ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமா இதே மாதிரி போட ஆரம்பிச்சிட்டானா. ஈக்குவலா கொஞ்சம் கொஞ்சம் அந்த டூப்ளிகேட்ல போடுறது, அதை செய்து நாதஸ்வரத்தில் அணிந்து கொள்வது அப்படின்னு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா, எப்பா இதெல்லாம் வேண்டாம், இப்போ பார்க்குறவனுக்கு எது டூப்ளிகேட் எது ஒரிஜினல்னு தூரேந்து பார்க்குறவனுக்கு தெரிய மாட்டேங்கிறது, அதனால நாமளும் இதை எடுத்துருவோம் அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு இது நாதஸ்வர வித்வான்கள் எழுதி வச்சிருக்கா, அதை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கா. கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு சர்வசாதாரணமாக, ஏன்னா இது ஒரு விதத்தில் இப்படி எடுத்துக்கலாம், இன்னொரு விதத்தில் கொஞ்சம் தனக்கு பணம் வந்த உடனே பதவி வந்த உடனே, ஏன்னா கூட்டு நாதஸ்வர வித்வான் அப்படின்னு கலைஞன் அப்படின்னு கூட்டு பதவியெல்லாம் கொடுப்பா. பதவியும் பணமும் வந்த உடனே அதை மற்றவர்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற கொஞ்சம் தலைக்கு மேல வந்தக்கூடியது. அதனால இவர்கள் செய்த ஒண்ணு, அந்த கணம் இறங்குவதற்கு பகவானே எல்லாரையும் செஞ்சு எல்லாத்தையும் அந்த கணத்தை இறக்கிட்டான் இல்லையா? அந்த மாதிரி இந்த பௌண்டரக வாசுதேவன் என்ன பண்ணினால், இந்த விலையுயர்ந்த ரத்தனங்கள் போட்டுண்டாலும் கௌஸ்துப மணி மாதிரி, மகர குண்டலங்கள் மாதிரி, மஞ்சள் ஆடை, பீதாம்பரத்திற்கு பதிலே மஞ்சள் ஆடை அணிந்து அவனும் எதிர வரானாம். இதை பார்த்தானாம் வாசுதேவனுடைய தேகத்தை தாங்களும் கண்டீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார் கிலகா. தாங்களும் கண்டீர்கள் அல்லவா அப்படின்னு. இதை பார்த்த உடனே இது என்ன பண்ண, அதை இன்னும் விவரிக்கிறார் அடுத்த இதுல. இது மட்டுமல்ல, கையில பகவான் மாதிரியே சுதர்சனம் வச்சிருக்கான். இந்த அது எதால் ஆன சுதர்சனம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா டூப்ளிகேட் ரெடி பண்ணணும்னு ஆரம்பிச்ச உடனே 100% இறங்கிடணும் இல்லையா? இதுல ஆள் பாதி ஆடை பாதின்னு அந்த மிச்சம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட வேண்டியது தானே. ஒரிஜினல் கிடைக்கலன்னா எங்கெங்கெல்லாம் டூப்ளிகேட் இருக்கோ அதையெல்லாம் வாங்கி கம்ப்ளீட்டா சங்கு சக்கரத்திலிருந்து ஆடை பீதாம்பரத்திலிருந்து எல்லாத்தையும் மகர குண்டலங்களிலிருந்து கௌஸ்துபத்திலிருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிடணும். அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கானா. அது அடுத்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. காலாயசம் நிஜ சுதர்சன அஸ்யதோஷ்ய காலானலோத்கர உத்கர கிரேண சுதர்சனேன சீர்ஷம் சகர்ஜித சைன்யம் சாஸ்ய சேனாம் தன்மித்ர காசிபசுரோ அபி சகர்த்த காஷ்யாம். அந்த காசி நகரத்திலே அவன் இருந்தானாம். அவனுடைய சேலைகள் காசிராஜனாக விளங்கியவன். காசிராஜனாக விளங்கியவன் யாரு? இந்த பௌண்டரக வாசுதேவன். இந்த கையில சுதர்சனம் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் இவங்கிட்ட இல்லை, இரும்பால் உண்டு பண்ணப்பட்டது சுதர்சனம் அப்படிங்கிற காலாயசம், கருத்த இரும்பால் உண்டு பண்ணப்பட்ட சுதர்சனம். இது கையில பிடிச்சுட்டு இருக்கும், விட்டா போகுமா? அது பகவான் விட்டா சுதர்சனம் எல்லா இடத்துலையும் வந்து போகும். இவன் அந்த சுதர்சனம் விட்டா பகவான் சுதர்சனம் என்று ஒரு தர்பை புல்லை எடுத்து அடிச்சா கூட அது சுதர்சனமாக போகும். ராமாவதாரத்துல பார்த்தோம். ஆனால் இங்க சுதர்சனமே கையில வச்சுட்டு இருந்தாலும் அந்த சுதர்சனத்தை இவனால பிரயோகிக்க முடியுமா? வேணும்னா வேணா அதை ஒரு டாம்பீரியத்துக்காக, ஒரு ஆடம்பரத்திற்காக என் கையிலையும் சுதர்சனம் இருக்குன்னு காட்டிட்டு இருக்கலாம் வழியே அது பிரயோஜனம் அற்றது அப்படிங்கிறார். ஆனால் அவன் விடுற மாதிரி பிரயோகிச்ச உடனே இவரும் சண்டை போட்டுட்டு இருக்கார். சண்டை போட்ட உடனே பார்க்கிறார், இது என்னடா இது, இது சரிப்பட்டு வராது, கொஞ்சம் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். இந்த சண்டை இத்தனோடு ஒரு சின்னவன் இவன் இவ்வளோ அலம்பல் பண்ணிட்டு இருக்கானேன்னு தன்னுடைய கையில் இருந்த சுதர்சனத்தை, ஒரிஜினல் சுதர்சனத்தை பிரயோகிக்கிறாராம். அஸ்தகா அஸ்யகா சீஷைஹி, அதாவது அந்த பவுண்டரீகனுடைய தலையை இரண்டு துண்டாக்குவதற்காக உடலை தன்னுடைய சுதர்சனத்தை பிரயோகிக்கிறாராம். பிரயோகிச்சு இது எப்படி போறதுன்னா காலாக்னி மாதிரி போறதாம். ஜுவாலைகளை வாரி இறைத்து கொண்டு இவனுடைய பகவானுடைய சுதர்சனம் அவனுடைய சிரசை அறுத்தது. சிரசை அறுத்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். சுதர்சனேன சக்ரிதா, அந்த அறுத்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, அவனுடைய அனைத்து சேனைகளையும் நாசம் செய்து விட்டாராம். கொஞ்சம் நெஞ்சமா இல்லை, கொஞ்சம் ஓட ஓட விரட்டி கம்ப்ளீட்டா துவம்சம் பண்றது அப்படின்னு எதையுமே விட்டு வைக்கிறது இல்லை. அந்த இதுக்கு அடுத்தது பவுண்டரீகனுடைய சிநேகிதனான காசிராஜன் இவன் கூட வரான். பேசாம இருந்திருக்கிறான், என்னமோ தன்னுடைய நண்பனுக்கு அப்படியே உதவுற மாதிரி வந்த காசிராஜனுடைய தலையையும் அந்த காசியிலேயே விழும்படி செய்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். இவன் எப்படிப்பட்டவன்னா மூடத்தனத்தால, சிறு பிள்ளையினுடைய பேச்சினால நான் தான் வாசுதேவன், நான் தான் புண்டரீகன் அப்படின்னு அந்த பவுண்டரக வாசுதேவன் சொல்லிண்டே இருக்கானா. அதுல ஒரு பிளஸ் பாயிண்ட் பாருங்கோ, அதுலேயும் இது மைனஸ், அவன் சொல்றது மைனஸ், ஆனாலும் ஒரு பிளஸ் இருக்கு. என்ன பிளஸ்ங்கிறத அடுத்ததுல சொல்றார் பாருங்க பகவான் நாராயண பட்டத்திரி. அதாவது நம்ம இந்த ஜாதகம் பார்ப்போம். ஜாதகத்துல பார்க்கச்சே சொல்லுவார், உனக்கு வந்து குரு உச்சமா இருக்கார், சனி நீச்சமா இருக்கார், சனி சந்திரனோட கலந்துருக்கார், இதனால புனர்பூங்கிற தோஷம் இருக்கு, சனி செவ்வாயோட கலந்துருக்கார், இதனால இது இருக்கு, சுக்கிரன் உச்சத்துல இருக்கார், சுக்கிரன் ஆட்சியில இருக்கார், இப்படி ஒன்று ஒன்றும் சொல்லிட்டு வருவான். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கணும் சுவாமி, இந்த வேர்ல்டு அப்படிங்கிறது யூனிவர்ஸு வேர்ல்டு எது சொன்னாலுமே it is a balancing world, balancing act. அதனால எது நமக்கு ஜாதகத்திலே உச்சமோ, எது நமக்கு நல்ல பலனை தருமோ அதுவே கெட்ட பலனையும் தருவதற்கு ஆகும். எது ஒன்று கெட்ட பலனை தருமோ அதற்கு ஈக்குவலாக வேற ஒரு கிரகம் நமக்கு நல்ல பலனையும் தரும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால எதுவுமே கெட்டதுன்னு தள்ளிடவும் கூடாது, எல்லாமே நல்லது அப்படின்னு நமக்கு தலைக்கு ஏத்திண்டு மற்றவாளை விமர்சிக்கவும் கூடாது. அதைத்தான் அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். மூடனாக இருந்தாலும் என்ன பண்றானா, அந்த பௌண்டரக ஜாட்யேன பால கிராக அபி கிலாகமேவ ஸ்ரீ வாசுதேவ இதி ரூடம் அதிசிரம் வஹ சாயுஜ்யமேவ பவதைக்கியாதி கதா அபூத் கோ நாம கஷ்ய சுகிருதம் கதமித்யவேயாத். அதாவது அவன் மூடத்தனத்தினாலே சிறுபண்ணைத்தனத்தினாலும் அப்படிப்பட்ட பேச்சினாலும் இருந்திருக்கக்கூடிய நான் தான் அல்லவா வாசுதேவன், அகம் வாசுதேவகா அகம் ஏவ கிலகா ஸ்ரீ வாசுதேவகா இதி என்று சொல்லக்கூடிய அவன் வெகு காலமாக திட புத்தி உடையவனாக இருக்கிற போதெல்லாம் இவன் நான் வாசுதேவன், நான் வாசுதேவன், நான் வாசுதேவன், நான் வாசுதேவன் என்று தங்களையே உச்சரித்து கொண்டு தங்களோடையே ஐக்கியமானவனாக சாயுஜ்யமுடையவனாக இருந்ததனாலே தாங்கள் அவனை சிரச்சேதம் செய்தாலும் தங்களோடு ஐக்கியப்படுத்தி கொண்டீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி நிறுத்தினா பரவாயில்லை. அதற்கடுத்து ஒரு வார்த்தை சொல்றார், யார்தான் யாருடைய புண்ணியத்தை எவ்விதம் அறிய முடியும்?